சங்கத்தை காத்தார்கள். கூட்டு சேர்வோம் என்று சொல்லி நம்பிக்கை தந்தார்கள். தேன் கூட்டை கட்டி காப்பது போல சங்கத்தை காத்தார்கள். சாதிப்போமென துணிந்து சொன்னார் பாலகுரு மாமா. சாதிப்போமென துணிந்து சொன்னார் பாலகுரு மாமா. அண்ணன்மார் மாறனிளங்கோ ராமநாதன் கரம் கோர்த்தனரே, அன்றே துணை சேர்ந்தனரே. காலம் நல்ல காலம், நேரம் நல்ல நேரம். cvmv சங்கத்திலே நாம் ஒன்று சேரும் காலம், நாம் சங்கமிக்கும் காலம். பச்சையும் வெள்ளையும் சேர்ந்த நிறமே சங்கத்தின் கொடியாகும். நம் ரெட்டி சமுதாயம் மேன்மையடைந்திர கொள்கைகள் வழிகூறும். பச்சையும் வெள்ளையும் சேர்ந்த நிறமே சங்கத்தின் கொடியாகும். நம் ரெட்டி சமுதாயம் மேன்மையடைந்திர கொள்கைகள் வழிகூறும். ஈரைந்தாண்டு தேடலுக்காக கிடைத்த விடையாகும். இது ஈரைந்தாண்டு தேடலுக்காக கிடைத்த விடையாகும். தீரமிக்க இளைஞர் கூட்டம் நமது படையாகும். அந்த வீரம் கொண்ட வேங்கைகள் படையே நமக்கு துணையாகும். காலம் நல்ல காலம், நேரம் நல்ல நேரம். cvmv சங்கத்திலே நாம் ஒன்று சேரும் காலம், நாம் சங்கமிக்கும் காலம். திண்டுக்கல், தேனி, madurai, விருதுநகர் மாவட்ட சொந்தங்களே, புது வரலாற்றை நாம் படைத்திட வேண்டும், ஒன்றாய் கூடுங்களே. திண்டுக்கல், தேனி, madurai, விருதுநகர் மாவட்ட சொந்தங்களே, புது வரலாற்றை நாம் படைத்திட வேண்டும், ஒன்றாய் கூடுங்களே. நம் சமுதாயத்தின் தூண்களை போன்ற இளைஞர் சிங்கங்களே, நம் சமுதாயத்தின் தூண்களை போன்ற இளைஞர் சிங்கங்களே, பாசத்தை நேசத்தை நெஞ்சில் சுமக்கும் தமக்கை தங்கைகளே, எம் மாதர் தங்கங்களே. காலம் நல்ல காலம், நேரம் நல்ல நேரம். cvmv சங்கத்திலே நாம் ஒன்று சேரும் காலம், நாம் சங்கமிக்கும் காலம், நாம் ஒன்று சேரும் காலம், நாம் சங்கமிக்கும் காலம்.
இந்த பாடலை NP Ramasamy Reddy அவர்கள் இயற்றி பாடியுள்ளார்கள் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு பலத்த கரவொலியிலை கொடுத்து அவருக்கும் உற்சாகம் கொடுத்து நாமும் உற்சாகம் பெறுவோம். நன்றி. இதனைத் தொடர்ந்து மற்றும் ஒரு யுகாதி பாடலை கண்டு ரசித்து நிகழ்ச்சியின் உள்ளே செல்லுவோம்.
Thank you, thank you so much. அருமையான நடனத்தை நமக்காக வழங்கிய புகழினி பாரதிக்கு ஒரு பலத்த கரகொலியினை எழுப்பி நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இனிய வேளையில் நம்முடைய cvmv குடும்ப மக்கள் இருக்கின்ற இடத்தில் இன்று பிறந்த நாள் காணும் vadagampatti Thiru NP Ramasamy Reddy, Vadagampatti P Maheswari அவர்கள், vadagampatti கே ஜான்சி ராணி அவர்கள், திரு ஜே பாலாஜி, திரு ஏ ராமலிங்கபுரத்தைச் சேர்ந்த திரு ஜே பாலாஜி அவர்கள், திண்டுக்கல் திரு என் ரவிக்குமார் ரெட்டி, மலைப்பட்டி திருமதி ஆர் விஜயலட்சுமி, சிதம்பராபுரம் திரு ஆர் பிரசாந்த் ஆகியோர் இன்று பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கரகொலி மூலம் தெரிவித்து அவர்கள் மென்மேலும் சிறப்புற வாழ்க்கையில் வாழ்த்துவோம். நன்றி.
மகிழ்ச்சியுடன் செய்யும் எந்த வேலையும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதோடு வளர்ச்சியை கொடுக்கும். அப்படித்தான் நடைபெறுகின்றது இந்த குடும்ப முப்பெரும் விழா. இந்த விழாவினில் வரவேற்புரையாற்ற அழைத்து மகிழ்கின்றேன் திரு ஜே ராமநாதன் அவர்கள், செயலாளர், cvmv Reddy நலச்சங்கம்.
அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ரெட்டி சமுதாய இனத்தின் ஒரு இனிய நாள். இந்த நாளிலே எங்களுடைய chennai வாழ் madurai விருதுநகர் மாவட்ட ரெட்டி நல சங்கத்தின் அழைப்பிற்கேற்க இங்கு வந்திருக்கும் வர இருக்கும் மாண்புமிகு திரு KN Nehru அவர்கள், மாண்புமிகு KKSSR Ramachandran அவர்கள், பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள். இப்போ அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டவுட்டு, அமைச்சர்களுடைய நிலை வேறு மாதிரி தகவல் வந்துள்ளது, வந்தால் வரவேற்போம். பிஜேபி பொதுச் செயலாளர் நம்மளுடைய இனத்தை சார்ந்தவர். நான் நினைக்கிறேன் மொத மொத ரெட்டி சமுதாய ஒரு பிறந்தரலான கூட்டத்தில் அவர் முதலாவதாக சந்திப்பார் என்று நினைக்கிறேன். அவர் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்து சமுதாய சங்கத்தின் சார்பாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் cvmv Reddy நல சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவர்களையும், அடுத்து சமுதாய சங்கத்திலே உறுப்பினர்களாக இணைந்திருக்கிற உறுப்பினர்களையும், சங்கத்தில் உறுப்பினர்களாக சேராமல் இருந்தாலும் இந்த விழாவிற்கு வருகை தந்த ரெட்டி சமுதாயத்தினரையும், மற்றும் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிற பிற சங்க தலைவர் அல்லது நிர்வாக குழுவை சேர்ந்தவர்களையும், அடுத்து பாலகுரு அவர்களையும், அடுத்து நம்முடைய பொருளாளர் மாறன் அவர்களையும், மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் அனைத்து நம்முடைய சமுதாய பெருமக்களை இந்த விழாவிற்கு வருகை தந்ததற்காக வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
உருவங்கள் நடமாடும் இடமாக இல்லாமல் உள்ளங்கள் உறவாடும் இடமாக அமைந்துள்ள இந்த நிகழ்வினில் சிறப்புரையாற்ற புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் சிவசங்கர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். Please sir. இந்த இனிய வேளையில் சிறப்புரையாற்ற chennai விவேகானந்தா கல்லூரி பேராசிரியர் ஜே காந்திராஜ் ரெட்டி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
chennai வாழ் madurai விருதுநகர் மாவட்ட ரெட்டி நல சங்கம் மற்றும் கல்வி பொதுநல அறக்கட்டளை சார்பாக இன்று நடைபெற முப்பெரும் விழாவிலே 10ஆம் ஆண்டு குடும்ப விழா, சிறப்பு வரலாற்று மலர் வெளியீடு மற்றும் யுகாதி விழா. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திரு ஜி பாலகுரு ரெட்டி அவர்களே, முன்னிலை வைக்கின்ற நம் இனத்தைச் சேர்ந்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் KN Nehru அவர்களே, மாண்புமிகு KKSSR Ramachandran அவர்களே, பிஜேபியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நிரலிலே வரவேற்புரை நல்கி இங்கே அமர்ந்திருக்கின்ற cvmv Reddy நலச்சங்கத்தினுடைய செயலாளர் திரு ஜே ராமநாதன் ரெட்டி அவர்களே, தலைமை உரையாற்றிருக்கின்ற திரு ஜி பாலகுரு ரெட்டி தலைவர் cvmv Reddy நலச்சங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மண்டப நன்கொடை வழங்கி இருக்கின்ற திரு பி ஆர் ஜெயராமன் ரெட்டி அவர்களே, திரு எல் நாராயணன் ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய ரெட்டி இனத்தினுடைய ஒற்றுமையை பறைசாற்றும் வகையிலே இந்த நிகழ்வுக்கு ஆதரவாளர்களாகவும் வாழ்த்துரை வழங்கவும் சிறப்புரை வழங்கவும் இங்கே வந்திருக்கின்ற திரு சீனி ரெட்டி பாஸ்கர் ரெட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆந்திரா அவர்களே, திரு எம் சிவசங்கர் உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் புதுச்சேரி அவர்களே, திரு எஸ் ஆர் ராஜாரெட்டி சட்டமன்ற உறுப்பினர் தாம்பரம் அவர்களே, திருமதி எம் வரலட்சுமி மதுசூதனன் சட்டமன்ற உறுப்பினர் செங்கல்பட்டு அவர்களே, திரு Shankar Reddy chairman all Kerala Reddiars federation அவர்களே, திரு எம் ரவி ரெட்டி உரிமையாளர் நம்ம வீடு வசந்த பவன் அவர்களே, திரு பி ரவி ரெட்டி உரிமையாளர் உட்லேண்ட்ஸ் ஹோட்டல் chennai அவர்களே, doctor Aravindan Selvaraja chief orthopaedic MS ortho Kauvery hospital அவர்களே, முனைவர் ரே நாராயணசாமி ரெட்டி மேனாள் பல்விக்கல்வி இயக்குனர் மேனாள் உறுப்பினர் அரசு பணியாளர் தேர்வாணையம் அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற திரு பி ஐயப்பன் ரெட்டி தலைவர் chennai வாழ் நெல்லை ரெட்டி நல சங்க உறுப்பினர்களே, திரு விவேகானந்த ரெட்டி தலைவர் காஞ்சி செங்கை மாவட்டம் அவர்களே, திரு எல் எஸ் சுரேஷ் ரெட்டி தலைவர் திருவள்ளூர் மாவட்டம் அவர்களே, திரு கே எஸ் ராஜாரெட்டி தலைவர் தாம்பரம் மற்றும் புறநகர் மாவட்ட ரெட்டி நலச்சங்கம் அவர்களே, திரு we Ravichandran Reddy தலைவர் போகநாடு ரெட்டி நலச்சங்கம், திரு எஸ் மணவாளன் ரெட்டி தலைவர் chennai வாழ் உறவின்மறை ரெட்டி கஞ்சம் நலச்சங்கம், திரு கே ஜெயச்சந்திரன் ரெட்டி தலைவர் மாம்பழம் ரெட்டி நலச்சங்கம், திரு எஸ் கார்த்திகேயன் ரெட்டி தலைவர் விருகம்பாக்கம் ரெட்டி நலச்சங்கம், திரு எஸ் சீதாராமன் ரெட்டி தலைவர் அருமை நண்பர்கள் சங்கம் ஆதம்பாக்கம், திரு ஆர் ஹரிகிருஷ்ண ரெட்டி எம் வாசு ரெட்டி நெற்குன்றம் ரெட்டி நலச்சங்கம். இந்த நிகழ்வுக்கு நன்றியுரை வழங்க இருக்கின்ற திரு ஆர் மானலிலங்கோ ரெட்டி பொருளாளர் cvmv Reddy நலச்சங்கம் அவர்களே, திரு NP Ramasamy Reddy துணை செயலாளர் cvmv Reddy நலச்சங்கம் அவர்களே, இந்த நிகழ்விலே குத்து விளக்கேற்றி இந்த நிகழ்வை தொடங்கி வைத்த நமதருமை ரெட்டிகுல மாண்புமிகு பெருந்தகைகளே, இந்த நிகழ்ச்சியை வர்ணனையாளராக இங்கே அமர்ந்து தன்னுடைய வர்ணனையை இங்கே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற திருமதி ராதிகா வித்யாசாகர், முதல்வர் GRT கல்வியியல் கல்லூரி திருத்தணி அவர்களே, இங்கு பெருந்துரலாக chennai மற்றும் chennai யிலே வசிக்கக்கூடிய விருதுநகர் மற்றும் madurai யில் இருக்கிற பெரும்பான்மையான ரெட்டிகுல மக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். வருகை தந்திருக்கிற தொழிலதிபர்களே, காவல்துறை அதிகாரிகளே, மருத்துவத்துறை அதிகாரிகளே, ஹோட்டல் உரிமையாளர்களே, பேராசிரியர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, அனைவருக்கும் ரெட்டி cvmv Reddy சார்பாக என்னுடைய தாழ்மையான வணக்கங்களையும் நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, இங்கே நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் தான் இங்கே பேசுவதாக அறிவித்தார்கள். அதற்கு முன்பாக ஒரு
ஆமாம், டோல்கேட்டு தான் வீடு. நான் இங்கே ஏறிக்கிறேன். Okay, right, okay.
இங்கே நமது விழாவுக்கு சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரி அவர்களையும் இங்கே வருக வருக என வரவேற்கிறோம். உட்லண்ட்ஸ் ரவி அவர்களையும் காவல்துறை அதிகாரி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
இந்த நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களையும் வாழ்த்துரை வழங்குபவர்களையும் மீண்டும் ஒருமுறை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைத்து, இந்த நிகழ்வு 10ஆம் ஆண்டு குடும்ப விழா நம்முடைய சமூகத்தினுடைய ஒற்றுமையை கருதி நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் அங்கங்கே இடம்பெயர்ந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும் வகையிலும் நம்முடைய உறவினர்கள் ஆங்காங்கே பல பதவிகளில் இருக்கும்போது அந்த உறவினர்களை பயன்படுத்தி நமக்கு தேவையான பல செயல்களையும் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து 10 ஆண்டுகளாக இந்த விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழா இன்று நம்முடைய ஹர்ஷா கார்டனிலே மிக சிறப்பாக தொடங்கி இந்த தொடக்கத்திலிருந்து முடியும் வரை நம்முடைய உறுப்பினர்கள் அனைவரும் இந்த விழாவிலே இருந்து நம்முடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு இந்த உணர்வுகள் மூலமாக நம்முடைய சமூகத்தினுடைய மக்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்திய அளவிலே பல பல பதவிகளே பல பல பொறுப்பிலே பெற்று இந்த சமுதாயத்திலே நம்முடைய மக்களும் சமுதாய பணியை ஆற்றுகின்றோம் என்ற ஒரு எண்ணத்தோடு, மற்றவருக்கு உதவிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்துரையாற்ற வாய்ப்பு கொடுத்த cvmv Reddy சங்க பொறுப்பாளர்கள் பாலகுரு ஐயா அவர்களுக்கும் ராமநாதன் மாமா அவர்களுக்கும் மாரநிலங்கோ மாமா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி, இப்படிப்பட்ட நிகழ்வின் மூலமாக நாம் நம்முடைய குடும்ப வளர்ச்சியை பெற முடியும், நம்முடைய குழந்தைகளுடைய கல்வியை பெறுவதற்கு, நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் கண்டிப்பாக மிகவும் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு, அது தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அனைவருமே நாம் அவர்களை சென்று சந்திக்கும் பொழுது, நான் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன், நான் ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவன் சொன்ன உடனே உடனடியாக அவர்கள் நமக்கான பணியை எந்த ஒரு சிரமமின்றி உடனடியாக பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பிலே இருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு குடும்ப விழாவாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, பெரியவர்களே, நாம் சமுதாயத்தின் சார்பிலே இந்த குடும்ப விழா நடத்தி கொண்டிருந்தாலும் நம்முடைய சமுதாயத்திற்கென்று ஒரு அடையாளம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. அதையும் தாண்டி நம்முடைய சமுதாய பெருமக்கள் மனித நேயத்தோடு இந்த உலகத்திலே, தமிழ்நாட்டிலே, இந்த இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பறைசாற்று வகையிலே இந்த நிகழ்வினுடைய நிகழ்ச்சிகள் அப்படிப்பட்ட நிகழ்வுகளாக அரங்கே இருக்கிறது. இந்த நிகழ்விலே முக்கியமாக ஒரு சிறப்பு வரலாற்று மலர் வெளியிடவிருக்கிறது. அந்த வரலாற்று மலரிலே நம்முடைய சொந்தங்கள் எந்தெந்த ஊரிலே இருக்கிறார்கள், எந்த பதவியிலே இருக்கிறார்கள், அவர்களுடைய அலைபேசி எண்ணோடு அந்த வரலாற்று மலர் இன்று சிறப்பாக வெளியிட இருக்கிறது. அந்த வரலாற்று மலர் நமக்கு கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு பெட்டகமாக இருக்கும். அந்த வரலாற்று மலரிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய பெரியோர்களையும் நம்முடைய இன பந்துக்களையும் இனத்தில் இருக்கிற முன்னோர்களையும் அடையாளம் கண்டு அவர்களையும் நம்மோடு இணைத்து நம்முடைய குழந்தை செல்வங்களையும் நம்முடைய தொழிலையும் நம்முடைய உறவுகளையும் விருத்தி செய்வதற்கான ஒரு நிகழ்வாக அந்த சிறப்பு மலர் அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. அந்த சிறப்பு மலரை வெளியிடக்கூடிய இந்த 10ஆம் ஆண்டு விழாவிலே சிறப்பு மலரை வெளியிடுகின்ற நம்முடைய cvmv பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், அதிலே கலந்து கொண்டு இயக்க தொண்டர்களாக அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டிருக்கின்ற செயற்குழு உறுப்பினர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் பலத்த கரவோலையோடு செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்வு நடத்துவது என்பது ஒரு பெரிய விஷயம். விருதுநகரில் madurai யிலிருந்து குடிபெயர்ந்து இங்கே chennai யில் இருக்கிறவங்களை எல்லாரையும் ஒரு இடத்துல வந்து சேர்த்து இங்கே அமர்வுங்க என்பது மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயத்தை நம்முடைய cvmv பொறுப்பாளர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் மிக செவ்வனே இரவு பகல் பார்க்காமல் 12 மணிக்கு ராமநாத மாமா மெசேஜ் போட்டுட்டு இருப்பாரு. எப்போதான் தூங்குவாருன்னு தெரில. பாலகுருப்பா காலையிலேருந்து டைப் பண்ணிகிட்டே இருப்பார். ராமநாத மாமா டொனேஷன் அனுப்பிட்டீங்களா, சப்ஸ்கிரிப்ஷன் அனுப்பிட்டாங்கன்னு மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பார். அந்த வகையிலே பொறுப்போடு பொறுப்பான ஒரு பணியை மிக சிறப்பாக செய்து ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய பந்துக்களுடைய உறவை அதிகப்படுத்துவ.
உணர்வை அதிகப்படுத்தும் வகையிலே நம்முடைய உறவுகள் எங்கும் இருக்கிறோம், நமக்காக இத்தனை பேர் இருக்கிறார்கள். இடம்பெயர்ந்திருந்தாலும், விருதுநகரில் இருந்தாலும் சரி, madurai யில் இருந்தாலும் சரி, இன்று நாம் இடம்பெயர்ந்து chennai யில் வாழ்ந்தாலும் சரி, செங்கல்பட்டில் வாழ்ந்தாலும் சரி, நமக்காக இத்தனை பேர் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்த நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. அந்த உறுதிப்படுத்தல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நம்முடைய இளைஞர் மன்றத்தினருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் வீர வணக்கங்களையும் தெரிவிப்பதிலே மீண்டும் ஒரு முறை கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, இங்க யுகாதி விழான்னு சொல்லும்போது யுகாதி விழா தெலுங்கு விழான்னு சொல்லுவோம். அந்த தெலுங்கு விழாவிலே இன்று நம்மோடு கலந்துகிட்டு இருக்கின்ற புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் இங்கே வருகை தந்திருக்கிறார். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் செங்கல்பட்டு உறுப்பினர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களும் அதிகமாக இங்கே பேச இருக்கிறது. இங்கே திருமதி ராதிகா வித்யாசாகர் உடனே என்னை அழைச்சிட்டாரு. இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைவரும் பேசுவதற்கு முன்பாக இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்துரை வழங்க சிறப்புரை வழங்க இருக்கிற அனைத்து நம்முடைய ரெட்டிகள சங்க நிர்வாகிகளையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்விலே கடைசி வரை இருந்து அனைத்து நிகழ்வுகளிலும் நம்முடைய சமுதாய மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய மாணவர்கள் மெடிக்கல் காலேஜுக்கு போகிறாங்க, என்ஜினியரிங் காலேஜ் போகிறாங்க, பிடிஎஸ் படிக்கிறாங்க, எம்டிஎஸ் படிக்கிறாங்க, ஃபாரின் போகிறாங்க, அமெரிக்கா போகிறாங்க, கனடா போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க. எங்கு போனாலும் நமக்கென்று ஒரு உணர்வு இருக்கிறது. அந்த உணர்வு இந்த cvmvயில் கலந்து, அதாவது cvmvயில் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணோம்னா எங்கே இருந்தாலும் ஒரு உணர்வை நம்ம பெற முடியும் என்ற ஒரு உத்தரவாதம் இந்த ஹர்ஷாமகளிலே கிடைக்கிறது என்பதையும் பதிவு செய்து, அப்படிப்பட்ட ஒரு உணர்வு பூர்வமான நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த அனைத்து cvmv நிர்வாகிகளுக்கும் கமிட்டி உறுப்பினர்களுக்கும் இங்கே வருகை தந்து சிறப்பாக தன்னுடைய உணர்வுகளை பதிவு செய்து, நாம் நம்முடைய இனத்திற்காக வாழ்கிறோம், நம்முடைய இனத்திற்காக எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அந்த நிகழ்விலே அனைவரும் ஒற்றுமையாக கலந்து கொள்வோம் என்ற உணர்வோடு, அந்த உணர்வு மிஞ்சும் வகையிலே இந்த நிகழ்வு மட்டுமல்ல, வருங்காலத்திலும் அனைத்து நிகழ்விலும் நமது ரெட்டி குண மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அது வெறியாக இல்லாமல் ரெட்டி குலத்தினுடைய உணர்ச்சியாக அது ஒற்றுமையாக இருந்து நம்முடைய ரெட்டி குலத்துக்கு தேவையான அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு மாநாடாக வருங்காலத்திலே இது நடத்தப்படும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you Anna.